மார்ச் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 81:1. தந்தையாகிய இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளை நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடைய பிரசன்னத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த நாளை ஆண்டவரே உம் பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினால் இயேசுவே இந்த புதிய படைப்பை நாங்கள் நீர் எங்களுக்கு காண செய்தீரே. ஒரே எத்தனையோ மக்கள் இயேசுவே இந்த நாளை காணவில்லை. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களை கண்ணின் கருவிலில் பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. ஒரே எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக எங்களுடைய ஆன்ம காரியங்களை குறித்த ஆண்டவரே நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற வாஞ்சைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒரே எத்தனை உறவுகள், எத்தனை சொந்தங்கள், எத்தனை பட்டங்கள், பதவிகள் இருந்தாலும் இயேசுவே உம்மை போன்ற உறவு எங்களுக்கு ஒன்றுமில்லை தகப்பனே. ஆண்டவரே உமக்கு முன்பாக ஆண்டவரே நாங்கள் தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் அப்பா. அப்பா எங்களுடைய வீடுகளில் உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் இருப்பதற்கு ஆண்டவரே நீர் ஒருவர் இருந்தால் போதும் தகப்பனே. அப்படி ஆக இயேசுவே உம்மையே நாங்கள் இறுக பற்றி பிடித்து உம்மோடு நாங்கள் ஆண்டவரே வாழுகின்ற மக்களாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே இந்த தவ காலத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய எண்ணங்களை சுத்தப்படுத்தி ஒரே கடவுளுக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஒரே நீரின்றி வாழ்க்கை நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. அப்பா வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்குது தகப்பனே, உங்களுடைய வார்த்தைகள் ஆண்டவரே இதயத்தில் எழுதி வைப்பேன் என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா. ஆண்டவரே உமது வார்த்தை எங்களுக்கு எப்பொழுதும் ஆண்டவரே வலுவூட்டுவதாக. அதே வார்த்தையை கொண்டு எங்களை ஆண்டவரே வழி நடத்தி அருளும் இயேசுவே. ஆண்டவரே எங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனைகள், வேதனைகள் ஆண்டவரே அவரே பல பிரச்சனைகளால் தகப்பனே நாங்கள் ஒரு நாளும் தகப்பனை வீழ்ந்து விடாமல் ஆண்டவரே அதை உம்மை போல தகப்பனே நாங்கள் ஆண்டவரே அதை ஏறெடுத்து ஆண்டவரை எதிர்நோக்கு செல்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. எங்களுக்கு வருகின்ற விமர்சனங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே தூர போட்டுவிட்டு தகப்பனே கடவுளை நோக்கி ஆண்டவர்கள் பயணிப்பதற்கான அந்த எல்லா வாஞ்சையும் ஆண்டவரே எங்களுக்கு தாரும் இயேசுவே. ஆண்டவரே எங்கள் வீடுகள் இயேசுவே உம்முடைய பரிசுத்த ரத்தம் தெளிக்கப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே ரட்சிக்கப்படும்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு உம்முடைய ஆவியானவர் எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆவியானவர் படியாக ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் நடப்பதற்கு ஒரே நீர் எங்களுடைய ஒரே செவிகளை திறந்தருளும் தகப்பனே. எங்களுடைய எண்ணங்கள் எப்போதுமே ஆண்டவரே நேர்மறையாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. உம்மை நோக்கி ஆண்டவரை கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை பாதுகாத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, இந்த நாட்களில் இயேசுவே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பரீட்சைக்காக ஆண்டவரே தயார் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும். தேர்வுகளை எழுதும் போது நீரே கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். தகுந்த கேள்விக்கு பதிலாக ஆண்டவரே சரியான விடையை அவர்கள் எழுதுவதற்கு உண்மையான ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைங்களுக்கு அந்த ஆண்டவரே அந்த பயத்தை எடுத்து போட்டு தகப்பனே வாழ்க்கையில் ஆண்டவரே அவர்கள் ஒருபடி முன்னேறுவதற்கு நீரே உதவி செய்தரலும் அப்பா. திருமண தடைகளாக ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இளம் பெண்களையும் இளம் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணைகளை ஆண்டவர் நீரே பெற்றுக் கொடுப்பீராக அப்பா. தகப்பனே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே வீடுகளில் ஆண்டவரே சமாதானம் இல்லாமல் ஆண்டவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு உண்மையான அமைதி ஆண்டவரே பிறக்கும்படியாக செய்தரலும். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திற்கு வந்ததே இயேசுவே எங்களை மீட்பதற்காக. ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் ஆண்டவரே கடவுளோடு நாங்கள் மீட்கப்படும்படியாக செய்தரலும். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் நீரே ஆண்டவரை தொட்டு குணப்படுத்தியறலும். அவர்களும் ஆண்டவரே உண்மையான ஆரோக்கியத்தை பெற்று தகப்பனே கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. ஒரே வீடியோகளிலே முதியோர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவர்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஒரே எனக்கு யாரும் இல்லையே என்று தனக்குள்ளே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அழுது கொண்டிருக்கின்ற புலம்பிக் கொண்டிருக்கின்ற அந்த ஆண்டவரே முதியோர்களுக்கு நீரே தாயாக தந்தையாக பிள்ளையாக ஆண்டவரே பெற்றோர்களாக இருந்தவர்கள் ஆசீர்வதித்தருளும் அப்பா. உம்மை அன்றி தகப்பனே அவர்களுக்கு யாரும் இல்லை ஆண்டவரே. திக்கற்றவர்கள் வறியோர் என்று அந்த உலகத்திலே இந்த சமுதாயத்திலே புறக்கணிக்கப்பட்ட எத்தனையோ மக்கள் தகப்பனை தெருவோரங்களிலும் வீதிகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களும் ஆண்டவரே உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாக கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.